மூழ்கி கிடந்தா. இவன் பாட்டுக்கு கடையை திறந்தான், வீட்டுக்கு போனான், ஸ்கூல்ல போய் புள்ளைய விட்டான், கூட்டிட்டு வந்தான், தீன் ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கிட்டு இவன் நாக்கு வலிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். ஃபசாது பண்றவன் பண்ணிட்டு பாருங்க. 116 17 பூமியில் ஃபஸாது செய்வதை தடுக்கக்கூடியவர் நல்லவர்கள் உங்களுக்கு முன் வாழ்ந்து சென்ற சமுதாயங்களில் இருந்திருக்க வேண்டாமா? ஃபஸாது தடுக்கணும், இதான் பாவா அமலு. அமலுனா வேற எல்லாம் அமல் கிடையாது, அதுவும் அமல் தான். அது செய்யறதுக்கு இது தேவை. ஃபசாது தடுக்கணும்னா தொட நடுங்கும், ஃபசாது தொடங்கணும்னா காலெல்லாம் கிருங்கும். அது கால் ஸ்டெடியா நிக்கணும்னா 10 நிமிஷம் ஸ்டெடியா நின்று பிராக்டிஸ் பண்றதுக்கு தான் தொழுகை. அதுலதான் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், நமக்கு மவுத்துன்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கறதான். ஃபசாது செஞ்சோம்னா நம்மள ஃபசாதை தடுத்தோம்னா நம்மள பட்னி போடுவான், ஜெயில அடைச்சு வச்சு பட்னி போடுவான். அதை பிராக்டிஸ் பண்றதுக்கு தான் நோன்பு. ஃபசாது செய்யறது போனா பலாயிரம் கிலோமீட்டர் நடந்து போக வேண்டியது வரும், அதுக்கு தான் ஹஜ் போடா அப்படிங்கிறான். அது ஃபசாதை தடுக்கிறது அந்த அமல்கள் எல்லாமே. இந்த அமல் வேற எதுவுமே கிடையாது. ஃபசாது தடுக்கணும்னா அவ்வளவு ட்ரைனிங் வேணும். அந்த ட்ரைனிங் தான் இதெல்லாம் சொல்றான். அக்கிரமம் செய்து கொண்டிருந்தவர்கள் யார்? இது அக்கிரமம் செய்து கொண்டிருந்தவர்கள் ஃபசாத் செஞ்சவங்க இல்ல, தடுக்காம விட்டவங்க. அதை சொல்றான்ல, இந்த அக்கிரமம் செஞ்சுட்டு இருந்த பாவிகள் தங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த சுகபோக வாழ்க்கையில் மூழ்கி கிடந்தான். இவன் பாட்டு கடையை திறந்தான், வீட்டுக்கு போனான், ஸ்கூல்ல போய் புள்ளைய விட்டான், கூட்டிட்டு வந்தான், தீன் ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கிட்டு இவன் நாக்கு வலிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். ஃபசாத் பண்றவன் பண்ணிட்டே இருக்கிறான். டாஸ்மாக் நாலாச்சு இவன் பாட்டுக்கு கடை இவன் ரெண்டு பண்ணான், டாஸ்மாக் 10ஆச்சு இவன் இன்னொரு வீடு கட்டினான், டாஸ்மாக் 100ஆச்சு இவன் பாட்டு வேலையை போயிட்டே இருக்கிறான். ஃபசாத் பாட்டுக்கு பெருகிட்டே இருக்குது, இவன் ஒண்ணுமே பண்ணல. அல்லாஹ் சொல்றான், சுகபோக வாழ்க்கையில் மூழ்கி கிடந்தார்கள், மேலும் குற்றவாளிகளாக இருந்தார்கள். மேலும் உம்முறை இறைவன் எந்த ஊரையும் அவ்வூர் மக்கள் சீர்திருத்து கொண்டு இருக்கும் போது நியாயமே இல்லாமல் அழித்து விடக்கூடியவன் இல்லை.